Welcome to Kids Show Channel.
ஒரு காலத்தில் கிழக்கி உலகம் என்ற அழகான இடத்தில் பேசும் கோழிகள் வாழ்ந்தன. அவை பாடும், ஆடும், பறக்கும். அதனால் எல்லோரும் அவற்றை சிக்கன் ஸ்டார்ஸ் என்று அழைத்தார்கள். அந்த குழுவில் மூன்று நண்பர்கள் இருந்தனர். ராக்கி தைரியமான கோழி, லில்லி புத்திசாலி கோழி, ஸ்பார்க் மந்திர ஒளி கொண்ட சிரிக்கும் கோழி. ஒருநாள் பேட் எனிமீஸ் என்ற கருப்பு நிழல்கள் கிழக்கி உலகத்தில் புகுந்தன. அவை சத்தம் போட்டு மரங்களை உலரச் செய்து மக்களை பயமுறுத்தின. குழந்தைகள் அழுதார்கள். விலங்குகள் ஒளிந்து கொண்டன. இதை நாம்தான் தடுக்க வேண்டும் என்று ராக்கி சொன்னது.
We must save the world!
லில்லி ஒரு திட்டம் போட்டது. ஸ்பார்க் தன் இறகுகளில் இருந்த ஒளி சக்தியை தயாரித்தது. மூன்றும் சேர்ந்து ஆகாயத்தில் பறந்தன. பேட் எனிமீஸ் அவர்களை பார்த்து சிரித்தன. சின்ன கோழிகளா, எங்களை வெல்ல முடியாது என்றன. ஆனால் சிக்கன் ஸ்டார்ஸ் பயப்படவில்லை. லில்லி சரியான வழியை காட்டியது. ராக்கி முன்னால் சென்று தைரியமாக எதிர்கொண்டது. ஸ்பார்க் ஒளி மந்திரத்தை விட்டது. ஒளி பரவியது. கருப்பு நிழல்கள் ஓடியது. பேட் எனிமீஸ் மறைந்தன. கிழக்கி உலகம் மீண்டும் மகிழ்ச்சியானது. மக்கள் கைத்தட்டினார்கள். சிக்கன் ஸ்டார்ஸ் ஹீரோக்களாக கொண்டாடப்பட்டார்கள்.
Subscribe, subscribe, share, comment, and click bell icon.